வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். கவர்னர் மற்றும் திமுக இவங்களுக்கு இடையேயான பஞ்சாயத்தை தான் பார்க்க போறோம். நேற்று வருடத்துடைய முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் ஃபர்ஸ்ட் டே அப்படின்னா கவர்னருடைய உரையோட சட்டமன்றம் வந்து தொடங்கும். கவர்னர் பார்த்தீங்க அப்படின்னா வெளியேறி இருக்காரு சட்டமன்றத்திலிருந்து. அவருடைய உரையை வாசிக்காம வெளியேறி இருக்காரு. அதுக்கான காரணமாக கவர்னர் மாளிகை என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? தமிழ் தாய் வாழ்த்து பாடல் வந்து பாடப்பட்டுச்சு, தேசிய கீதமும் பாடப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்னர் ஒரு டிமாண்டை முன் வச்சிருக்காரு. அதற்கு சபாநாயகர் மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. இதன் காரணமாக தேசிய கீதத்துக்கு அவமதிப்பு நடந்துருச்சு, இந்த அவையில் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கவர்னர் வெளியேறியதாக கவர்னர் மாளிகை விளக்கம் கொடுத்திருக்காங்க. ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவையை விட்டு அந்த வாசிக்காம உரையை வாசிக்காமையே கவர்னர் வெளியேறினது மரபை மீறிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் சிறுபிள்ளைத்தனமா இருக்கு கவர்னர் பண்றது அப்படின்னு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு ஸ்டாலின் அவர்கள். அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திமுகவுடைய வழக்கம் போல டைவர்ட் பண்ற பாலிடிக்ஸ் இது. எப்ப திமுகவுக்கு மக்கள் மத்தியில ஒரு பயங்கரமான கோபம் திமுக கவர்மெண்ட் மேல உருவாகும் போது திமுக எப்போதுமே என்ன தெரியுமா பண்ணுவாங்க, திசை திருப்பக்கூடிய அரசியலை பண்ணுவாங்க. ஹிந்தி விஷயத்தை எடுத்துட்டு வந்து மத்திய அரசாங்கம் ஹிந்தியை திணிக்க பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திசை திருப்பக்கூடிய பாலிடிக்ஸை பண்ணுவாங்க. அதே மாதிரி இப்ப பாத்தீங்க அப்படின்னா நார்த்து சவுத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த வரிசையில இப்ப கவர்னரை வச்சு பாலிடிக்ஸ் பண்றாங்க. அண்ணா யூனிவர்சிட்டியில 2ஆம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை கொடூர நிகழ்வு நடந்துச்சு பார்த்தீங்களா, யார் அந்த சாரு அப்படின்னு சொல்லிட்டு பரவலாக தமிழ்நாடு முழுவதும் நிறைய பேர் கேள்வி எழுப்பிக்கிருக்கோம். இந்த நியூஸை வந்து டைவர்ட் பண்றதுக்காக தான் திமுக வந்து இந்த கவர்னர் விஷயத்தை வந்து கையில் எடுத்திருக்காங்க. ஒண்ணுமே இல்லாத சாதாரண விஷயம் அதை வந்து கையில் எடுத்திருக்காங்க திமுக அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. பிரேமலதா விஜயகாந்த் இருக்காங்களே, தேமுதிகவுடைய லீடர், அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கவர்னர் என்ன கேட்கிறாரு, ஆளுநர் உரை ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்பாக தமிழ் தாய் வாழ்த்து பாடப்படணும், அடுத்து வந்து தேசிய கீதம் பாடுங்க, அடுத்து ஆளுநர் உரை முடிந்த பிறகு தேசிய கீதம் பாடுங்க, 2 வாட்டி பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கவர்னர் சொல்றாரு. அதை நிறைவேற்றினா என்ன கெட்டு போயிருவீங்க நீங்க, 2 வாட்டி தேசிய கீதம் பாடுறதுல என்ன குறைஞ்சு போயிருவீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் திமுக அரசாங்கத்துக்கு கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. வருஷத்துக்கு ஒரு தடவையோ 2 தடவையோ கவர்னர் வராரு, கவர்னருடைய ஸ்பீச் வந்து நடக்குது. அப்ப கவர்னர் சொல்ற மாதிரி அவருடைய டிமாண்டை வந்து நிறைவேற்ற வேண்டியதானே? நேஷனல் ஆந்தம் தானே பாட சொல்றாரு, நம்ம நாட்டுடைய தேசிய கீதம் தானே பாட சொல்லியிருக்காரு, இதுல என்ன தப்பு அப்படின்னு சொல்லிட்டு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அடுக்கடுக்காக கேள்வி எழுப்பியிருக்காங்க. இப்ப என்ன நடந்திருக்குன்னா, திமுக மாவட்ட தலைநகரத்துல இன்னைக்கு ஆர்ப்பாட்டம். ஒரு பக்கத்து சாலைகள்ல போஸ்டர் வந்து ஒட்டப்பட்டிருக்கு. கவர்னரையும் அண்ணாமலை அவர்கள் மற்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்கட்சியையும் கவர்னரையும் அவதூறுபடுத்துற மாதிரி போஸ்டர் வந்து ஒட்டப்பட்டிருக்கு. அண்ணாமலை என்ன கேட்கிறாருன்னா, ஜனநாயக முறையில நாங்க போராட்டத்துக்கு அனுமதி கேட்டா மறுத்துருவீங்க. இன்னைக்கு திமுக பாத்தீங்கன்னா மாவட்ட தலைநகரம் எல்லாத்துலயும் அவங்க போராட்டம் நடத்திருக்காங்க. மக்கள் பிரச்சனைக்காக நாங்க ஜனநாயக முறையில போராட்டம் நடத்துறதுக்கு பர்மிஷன் கிடைக்கிறது இல்ல. ஆனா தேவையில்லாத வீண் போராட்டங்களுக்கு திமுகவுக்கு அனுமதி வந்து கொடுக்கப்படுது. நாங்க ஜனநாயக முறையில போஸ்டர் ஒட்டுறோம் அப்படின்னா அதுக்கு வந்து மறுப்பு தெரிவிக்கப்படுது, அனுமதி வந்து மறுக்கிறாங்க. ஆனா கவர்னரை இழிவுபடுத்துகிற மாதிரி போஸ்டருக்கு வந்து அனுமதி வந்து கொடுக்கப்படுது. இன்னைக்கு கெட் அவுட் ரவி அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் திமுக வந்து போஸ்டர் வந்து ஒட்டியிருக்காங்க. அதுக்கு அண்ணாமலை கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. இப்போ நான் முன்னாடியே சொன்னேன்ல, மாவட்ட தலைநகரம் முழுவதும் திமுக வந்து ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காங்க கவர்னரை கண்டித்து. கனிமொழி அவர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க சென்னையில் நடந்த ப்ரொடெஸ்ட்ல. இப்போ பாமகவுடைய வழக்கறிஞர் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் கேஸ் போட்டிருக்காரு. அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த கொடூரத்தை கண்டித்து பாமக சார்பாக போராட்டம் நடத்துறதுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுச்சு. காவல்துறை என்ன தெரியுமா விளக்கம் கொடுத்தாங்க? 5 நாட்களுக்கு முன்பாக விண்ணப்பிக்கல அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய போராட்டத்துக்கு அனுமதி மறுத்தாங்க. ஆனா நேத்து நடந்த ஒரு நிகழ்வுக்கு இன்னைக்கு திமுக தமிழ்நாடு முழுவதும் புரொட்டஸ்ட் நடத்திருக்காங்க. 5 நாட்களுக்கு முன்பாக விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி அனுமதி மறுத்த போலீஸ் ஒரு நாட்களுக்குள்ளேயே எப்படி திமுகவுக்கு பர்மிஷன் கொடுத்துச்சு? இதுல நீதிமன்றம் தலையிடணும், உத்தரவு பிறப்பிக்கணும் அப்படின்னு பாமகவுடைய வழக்கறிஞர் இப்ப சென்னை உயர்நீதிமன்றத்தில் கேஸ் போட்டிருக்காரு. நாளைக்கு அந்த வழக்கு விசாரணைக்கு வருது அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரே வார்த்தையில அறிவிக்கப்படாத அவசர நிலையில எமர்ஜென்சியில தமிழ்நாடு இருக்கு இன்னைக்கு. ஏன்னா எமர்ஜென்சி காலகட்டத்தில் தானே எதிர்கட்சிகளுடைய போராட்டங்கள்லாம் அடக்கி ஒடுக்கப்பட்டுச்சு. அது மாதிரியான சூழல்ல இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கு, அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி தமிழகத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காருங்க. நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாண்டிச்சேரி, புதுச்சேரியில என்ன ப்ரொசீஜர் தெரியுமா? கவர்னர் உரை தொடங்குவதற்கு முன்பாக ஃபர்ஸ்ட் நேஷனல் ஆந்தம் பாடுறாங்க. நம்ம ஊர்ல தமிழ் தாய் வாழ்த்து பாடுறாங்களா முதல்ல? நேற்று கூட நான் கேட்டிருந்தேன், ஃபர்ஸ்ட் கண்ட்ரி தானே ஃபர்ஸ்ட், அதன் பிறகு தானே ஸ்டேட்டு, ஃபர்ஸ்ட் நேஷனல் ஆந்தம் பாடிட்டு தானே தமிழ் தாய் வாழ்த்து பாடணும் அப்படின்னு நம்மளுடைய சேனலில் கூட நம்ம பேசியிருந்தோம். புதுச்சேரி அதை ஃபாலோ பண்றாங்க. ஃபர்ஸ்ட் நேஷனல் ஆந்தம், அடுத்து புதுச்சேரியுடைய தமிழ் தாய் வாழ்த்து பாடல் பாடப்படுது கவர்னர் உரை தொடங்குவதற்கு முன்பாக. கவர்னர் உரை முடிந்த பிறகு தேசிய கீதம் மறுபடியும் இசைக்கப்பட்டு அந்த செஷன் வந்து முடியுது. ஸோ அதை தமிழ்நாட்டிலே இம்ப்ளிமெண்ட் பண்ணால் என்ன, நேஷனல் ஆந்தம் 2 முறை பாடினா என்ன, இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் பரவலாக பொதுமக்களுடைய கருத்தாக இருக்குது. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. திமுகவுடைய ப்ரொட்டஸ்ட், அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி தமிழகத்தில் இருக்கு அப்படின்னு அண்ணாமலை சொன்னது, அண்ணா யூனிவர்சிட்டி அந்த விவகாரம் தொடர்பாக ப்ரொட்டஸ்ட் நடத்துறதுக்கு எங்களுக்கெல்லாம் அனுமதி மறுக்கப்பட்டுச்சு, ஆனால் வீண் போராட்டங்களுக்கு அனுமதி வந்து கொடுக்கப்படுது திமுகவுக்கு அப்படின்னு அண்ணாமலை சொன்னது, இதை பற்றியெல்லாம் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.